இந்த தீபாவளிக்கு மளிகை பொருள்லாம் வந்துருச்சுங்க. நாங்கள் தீபாவளி பண்டு போட்டிருந்தோம். நாங்கள் வந்து மணிமங்கலத்தில் தான் தீபாவளி பண்டு போடுவோம் எப்போவுமே. போன வருஷம் இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ போன வருஷம் போட்ட வீடியோக்கு இந்த வருஷம் வந்து எந்த லொக்கேஷன் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டீங்க. சரி ஓகே, மளிகை பொருள்லாம் வரட்டும், அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி எதுக்கு வெயிட் பண்ணணும், ஸோ இதில் என்னென்ன பொருள்லாம் இருக்குன்னு பார்த்துடலாமா? மளிகை பொருள்லே ரொம்ப முக்கியமானது ரெண்டு கிலோ மிளகாங்க. குண்டு மிளகா தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு கிலோ தனியா. பருப்புலாம் அஞ்சு கிலோ கொடுத்துருக்காங்க. உளுத்தம்பருப்பு அஞ்சு கிலோ, துவரம் பருப்பு அஞ்சு கிலோ, உளுத்தம்பருப்பு துவரம் பருப்புலாம் அஞ்சு அஞ்சு கிலோ கொடுத்துருக்காங்க. கடலை பருப்பு ரெண்டு கிலோ, சிறுபருப்பு ஒரு கிலோ. இப்போ எல்லாமே லூஸ்ல தான் கொடுக்குறாங்க. சர்க்கரை வந்து அஞ்சு கிலோ கொடுத்துருக்காங்க. பிரியாணி அரிசி ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. கோதுமை வந்து அரை கிலோங்க. நிறைய பொருள் வந்து சின்ன சின்ன பொருள் தான். ஒரு சில பொருள் எல்லாமே அஞ்சு கிலோ. எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டருங்க. குங்குமம் மஞ்சள் ரெண்டு ரெண்டு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. சாம்பிராணி ஊதவத்தி, ஜிஆர்பி நெய். பயிறு வகைலாம் கால் கால் கிலோ தான். மூக்கடலை கால் கிலோ, பட்டாணி கால் கிலோ கொடுத்துருக்காங்க. ஆச்சி பாயாசம் மிக்ஸ் வந்து ஒரு பேக்கெட் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து டுவெல் ருபீஸ் வரும். ஜவ்வரிசி ஒரு நூறு கிராம் கொடுத்துருக்காங்க. கிளினிக் ப்ளஸ் ஒரு சரம் கொடுத்துருந்தாங்க. இந்த மளிகை பொருள்லே ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னா ஸ்பைசஸ் எல்லாமே கால் கால் கிலோ கொடுப்பாங்க. கடுகு கால் கிலோ, வெந்தயம் கால் கிலோ, மிளகு கால் கிலோ, சீரகம் கால் கிலோ. மைதா மாவு வந்து ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. கோதுமை மாவு அரை கிலோ. எப்பவுமே சபீனா பேக்கெட் கொடுத்துருவாங்க. ஒரு அரை கிலோ பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. இது மொத்தமாக கிளினிக் ப்ளஸ்ங்க, தனித்தனியாக வந்துருச்சு. ஸோ அதை சேர்த்து நான் அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டேன். ஆச்சி குலாப் ஜாமுன் மிக்ஸ் கொடுத்துருக்காங்க. பை ஒன் கெட் ஒன் தான், பட் ஒரு பேக் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. டிப்புன்ற பிராண்டில் ஒரு அஞ்சு துணி சோப் கொடுத்துருந்தாங்க. ரின் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, அஞ்சு சோப் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் ஒரு டென் இல்லை டுவெல் ருபீஸ் வரும். ஒரு அப்பளம் பேக்கெட். நான் சொன்ன மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே, ஸோ அதோட சேர்த்து சோம்புமே கால் கிலோ கொடுத்துருக்காங்க. போன வாட்டி மஞ்சள் தூளாக கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா விரல் மஞ்சளாக கொடுத்துட்டாங்க. துணி துவைக்கிற சோப் அஞ்சு சோப் கொடுத்துருக்காங்க. அமாம் சோப் ரெண்டு சோப்பு. அமாம் சோப் கொஞ்சம் ரேட் கூட தான், பட் ரெண்டு சோப் கொடுத்துருக்காங்க. ஏலக்காய் ஒரு ஐம்பது கிராம் கொடுத்துருக்காங்க ஒரு சின்ன பேக்கெட்ல. ஐம்பது முந்திரி, ஐம்பது திராட்சை, ஐம்பது ஏலக்காய் கொடுத்துருக்காங்க. ஜிஆர்பி நெய் நூறு கிராமு, புளி ஒரு கிலோ, பூண்டு ஒரு கிலோ. ஸோ பதினஞ்சு லிட்டர் கோல்டு வின்னர். கால் கிலோ உடைச்ச கடலை, கால் கிலோ வேர்க்கடலை. ஸோ இது எல்லாமே இந்த பண்டில் அடங்கிடும். டால்டா ஐம்பது கிராம், கோகனட் ஆயில் வந்து அரை கிலோ கொடுத்துருக்காங்க. விளக்கேற்றுற எண்ணெய் அரை கிலோ, ரோஸ்டட் ரவை வந்து அரை கிலோ கொடுத்துருக்காங்க. மைதா வந்து ஒரு கிலோ, கோதுமை மாவு அரை கிலோ.
நான் பண்டு வாங்கின உடனே பண்டோட ரேட் எல்லாமே கணக்கு போட்டுருவேன். ஏன்னா போன வருஷம் எண்ணெயோட ரேட் என்ன, இந்த வருஷம் எண்ணெயோட ரேட் என்னன்னு சொல்லி. போன வருஷத்தை விட இந்த வருஷம் விலைவாசி ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது கூட கோல்டு வின்னர் பதினஞ்சு லிட்டர் டின் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து வீடியோவில் காட்டலை. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்லிடுறேன். ஸோ இதுதான் எனக்கு வந்த மளிகை சாமான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா around six thousand six hundred வரும். மாதம் மாதம் ஐநூற்றி ஐம்பது ரூபா நான் கொடுத்துட்ருக்கேன். மணிமங்கலத்தில் தான் இந்த பண்டு நாங்கள் போடுவோம். வருஷ வருஷம் பண்டு போடுவோம். இந்த பண்டு ஒர்த்தா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள்.